ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக பெருமான் துணை மகான் மாணிக்க வாசகர் அருளிய துல்லிய ஆசினூல் ரெண்டு நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வள்ளலே ஆறுமுக அரங்கனே வரம் தரும் ஞான தேசிகனே அல்லல் போக்கி காத்தருளும் அன்னலே ஆறுமுக ஞானியே ஞானியே உன் பெருமை கூறி ஞானவதில் சோபகிருது செயல் திங்கள் இனிமை படை இருபான் திகதி குசன் வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள் ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இயம்பிடுவின் துல்லிய ஆசிதனை ஆசிதனை மாணிக்க வாசகர் யானும் அருளுவின் உலக நலம் காண வாசிவென்ற ஞானிகள் படை வையகம் எங்கிலும் நிரம்பவே நிரம்பவே அரங்கமகா ஞானியும் நில உலகம் எங்கிலும் சன்மார்க்க வரம்பிலா உயர் நெறிமுறைகளை வல்லமை பட மக்களுக்கு அருளி வர அருளி வர உலகோர் தானும் ஏற்று அரங்க மகானை குருவாய் ஏற்று வரம் தரும் வண்ணம் தீட்சையை வல்லல் பெருமான் கரம்பட ஏற்று ஏற்றுமை கடைபிடித்து வர என்னாலும் ஜபதபமாக மக்கள் ஆற்றல் மிகு ஞானிகள் பேரில் செய்ய அறிவிப்பேன் ஞானிகள் ஆசி பலம் ஆசி பலம் ஆற்றலாக கிட்டி ஆன்ம ஞான பலம் அடைவதுடன் வாசி வசமாகும் வண்ணம் வல்லமை பட மாற்றங்கள் கூடி கூடிய தேக சுத்தி ஆன்ம சுத்தி குருவர்கள் வழியாக சுத்தி கண்டு நாடிடும் வாசி வசம் சகலதவும் ஞான பண்டிதன் ஆசி பட மக்களுக்கு மக்களுக்கு மகா சூட்சமம் விளங்கி மண்ணுலகை காக்கின்ற வண்ணம் ஆக்கமுடன் அற சேவைகளில் ஆற்றல் பட இறங்கி இனிதே இனிதே தயவை காட்டுகின்றபடி எங்கும் தர்ம சேவை பரவி கனி வேளவன் இறங்கி அருளும்படி கருணையாக வெளிப்பாடு உருவாகி உருவாகி உலகை மாற்றுகின்ற உயர்வான ஞான தலைமையும் உருவாகி ஞான ஆட்சி மலரும் உரைத்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்று